ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சோலச்சூர் கிராம சேவை மையம் அருகே சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து ஆபத்தான நிலையில் உள்ள இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தும் குடிநீருக்கு பொதுமக்கள் அலைமோதும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் காக்கக்கரை அடுத்த சோலச்சூர் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்த இரண்டு தொட்டிகளும் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து எப்ப வேண்டுமானாலும் இடிந்து விழும் தருவாயில் உள்ளது. மேலும் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் கிராம சேவை மையம் மற்றும் பள்ளியின் அருகே அமைந்துள்ளது. மேலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழுந்தால் மிகப்பெரிய சேதாரம் மற்றும் உயிருக்கு ஆபத்தும் ஏற்படும். அதனை சரி செய்ய வேண்டும் எனவும், அதேபோல் மற்றொரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் விரிசல்களும் கம்பிகள் வெளியே நீட்டியவாறு உள்ளது. இதன் காரணமாக இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மேலே ஏற்படும் தண்ணீர் முழுவதும் வீணாகி வெளியே சென்று விடுகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் இருந்தும் மக்கள் தண்ணீருக்கு மிகவும் அவதியுற்று வருகின்றனர். எனவே இந்த இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளையும் சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது நல்லா பாருங்கள், அதிசய கிணறுன்னு நினச்சிடாதீங்க. சோலசூர் கிராமம், அதாவது ஆவல்நாயக்கன்பட்டி கிராம பஞ்சாயத்தில் இருக்கிற டேங்கோட நிலை. ஓவர்ஃபுல் ஆகி வந்துச்சுன்னு நினைக்காதீங்க. டேங்க்லேருந்து கசிகிற நீர். விடிய அரசின் அவல நிலை இதான். இதை ஆவல்நாயக்கன்பட்டி கிராம பஞ்சாயத்து தலைவர் சிறப்பாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இப்போ எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.